கைஸ் வணக்கம். தமிழ் உறவுகளுக்கும் அண்ட் தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கும். ஸோ இந்த வீடியோ எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, ஸோ உங்கள் எல்லாருக்குமே தெரியும் தங்கை நிதன்யா. ஸோ நிதன்யாங்கிற பொண்ணு வந்து சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. என்ன காரணத்தினால வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஸோ அவங்களுக்கு வந்து வரதட்சணை கொடுமை. ஸோ வரதட்சணை கேட்டு வந்து அவங்க வீட்டில் வந்து நிறையா ஆல்ரெடி வந்து அவங்க வரதட்சணை கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவும் பத்தாமல் வந்து அவங்களோட மாமனார் மாமியார் வந்து அவங்கள வந்து ரொம்ப துன்புறுத்தி ஸோ அவங்க வந்து சூசைட் பண்ணுற ஒரு நிலைமைக்கு போயிட்டாங்க. ஓகேவா? ஸோ இது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதனால் இது போல் நிறைய தமிழ்நாட்டில் வந்து இதே போல் இந்த வரதட்சணை கொடுமைகள் வந்து ஏகப்பட்ட சம்பவங்கள் நடக்குது. ஸோ அதெல்லாம் வந்து தமிழக அரசு உடனடியாக வந்து அதில் தலையிட்டு ஸோ இந்த வரதட்சணைங்கிறத வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு கண்ட்ரோலில் வைக்கணும். ஸோ சில பேர் என்ன பண்ணுறாங்க, தன்னால் முடிகிறவங்க என்ன பண்ணுறாங்க, இஷ்டத்துக்கு பண்ணுறாங்க. கையில் காசு இல்லாதவங்க என்ன பண்ணுறாங்க, கேட்டும் சில இடத்துல கடன் வாங்கி பண்ணுற நிலைமையில தான் இருக்குது. ஸோ எல்லாமே வந்து பெருமைக்காக சில விஷயங்கள் பண்ணுறாங்க. பெருமைக்காக பண்ணி பொண்ணு நல்லா வாழ்ந்தால் பிரச்சனை கிடையாது. பட் ஆனால் பொண்ணு நல்லா வாழலை அப்படிங்கும்போது தான் நமக்கு பிரச்சனையாக இருக்குது. ஓகே, ஸோ அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு நல்ல நீதி கிடைக்கணும். ஸோ அதுக்கு வந்து இந்த தமிழக அரசு வந்து உடனடியாக வந்து தலையிட்டு அதற்கான பிரச்சனையை தீர்வு கண்டு, ஸோ இது போல் நிறைய சம்பவங்கள் நடக்காத அளவுக்குமே வந்து இந்த கவர்மெண்ட் அரசு ஒரு நல்ல முடிவு எடுக்கணும் அப்படிங்கிறத ஸோ இந்த வீடியோ வாயிலாக கேட்டுக்கிறேன். ஸோ அதே போல் வந்து ஸோ இது சம்மந்தமாக வந்து நம்மளுடைய நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களிடம் நேற்றைய தினம் செய்தியாளர்கள் கேள்வி கேட்டாங்க. ஸோ அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, ஸோ இந்த தங்கை நிதன்யாவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதர் சங்கம்லாம் வந்து குரல் கொடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ஸோ அதில் நமக்கு எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஸோ ஏன் குரல் கொடுக்கல அப்படிங்கிறத நம்மளுடைய கேள்வியாகவும் இருக்குது. ஓகேவா? ஸோ மாதர் சங்கம் அப்படிங்கிறது ஒரு பெண் பாதிக்கப்பட்டால் உடனடியாக வந்து குரல் கொடுக்கணும். ஸோ மாதர் சங்கம் வந்து முன்னின்று அதை வந்து என்னன்னு குரல் எழுப்பணும். ஸோ எழுப்புனா தான் வந்து அது வந்து மாதர் சங்கம். அப்படி இல்லை அப்படின்னா அது வந்து மாதர் சங்கம் கிடையாது. ஓகேவா? ஸோ அதுபோல் போலியான மாதர் சங்கம் வந்து தனக்கு தேவைன்னா மட்டும் வந்து போராடுறது, தனக்கு தேவையில்லைன்னா போராடாமல் இருக்கிறது அப்படிங்கிறது அவங்க வந்து மாதர் சங்கத்துக்கான ஒரு அடிப்படை அறிவே இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய அர்த்தம், என்னுடைய புரிதல். ஓகே, ஸோ இதை தவிர்த்து இன்னொரு வார்த்தையும் அவர் சொல்லியிருந்தார். ஸோ மாதர் சங்கம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்னது எல்லாம் கஞ்சா அப்படின்னு குடிச்சிட்டு எல்லாம் வீட்டில் படுத்துட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டார். ஸோ அதை வந்து கண்டிப்பாக வந்து அவர் திருத்திக்கணும். ஏன் அப்படின்னா அவர் வந்து சோசியல் மீடியாவில் பேசுகிறாரு, செய்தியாளர் சந்திப்பில் பேசுகிறாரு. ஏதோ தனக்கு மட்டும்தான் வாய் இருக்குது, தன் வாயில் வந்தது எல்லாத்தையும் பேசலாம் அப்படின்னு நினச்சி பேசுகிறது எந்த விதத்துலையுமே ஒரு தலைவனுக்கு அழகு இல்லை. ஓகேவா? ஸோ ஒரு தலைவன் என்பவன் வந்து பார்த்திங்க அப்படின்னா கலவரத்தை வந்து உருவாக்கவனாக இருக்கக்கூடாது, கலவரத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணவனாக இருக்கணும். ஓகேவா? தன்னுடைய பேச்சு வந்து மற்றவங்களை வந்து கஷ்டப்படுத்தாத அளவுக்கு இருக்கணும். ஸோ ஒரு பெண்ணை வந்து இப்படி கேட்குறோம் அப்படிங்கும்போது ஸோ இது உண்மையிலே தவறான விஷயந்தான். ஸோ இதற்கு வந்து சில நாம் தற்கொலை கட்சிகள் தம்பிகள் வந்து அவர் பேசுனது கரெக்டு தான் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு கம்பு சுற்றிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து ஒருபோதும் ஏற்றுக்க முடியாது. அவர் பேசுனது தவறு தான். ஓகேவா? அதை முதல்ல தம்பிகள் முதல்ல புரிஞ்சுக்கணும்.